sundar c அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப வீக். குஷ்பு இட்லின்னு பெயர் வர்றதுக்கு காரணமே இதுதான். தமிழ்ல 1989ஆம் ஆண்டு வெளியான வருஷம் 16 திரைப்படம் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தான் இந்த குஷ்பு. நடிகை குஷ்புவை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ் சினிமாக்கு வந்த உடனே மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட அழகுதான். அந்த காலத்துல அவங்க பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு தமிழ் சினிமாக்குள்ள வரும்போது தமிழே தெரியாது. இருந்தாலும் நம்ம தமிழர்கள் அவங்கள மிகப்பெரிய ஹீரோயினா உச்சத்துல எடுத்துட்டு போய் வச்சாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க சின்ன தம்பி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா குஷ்புக்கு இருந்த மார்க்கெட் அந்த டைம்ல நிறைய ஹீரோக்களுக்கே இல்ல. முறைமாமன் படத்துல குஷ்பு நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் குஷ்புக்கும் டைரக்டர் சுந்தர்சிக்கும் இடையே காதல் ஏற்பட்டு அப்படியே அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டைம்லலாம் டைரக்டரா ஒரு ஹீரோயின் கல்யாணம் பண்றதுக்கான காரணமே நம்ம சினிமாவுல வலம் வர்றதுக்கு ரொம்ப சேஃபா இருக்கும், அதுவும் செக்யூரா இருக்கும். அதனாலதான் குஷ்பு சுந்தர்சியை கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய நடிகையா தான் குஷ்பு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாங்க. மத்தவங்க மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு டைவர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போகல. இன்னைக்கு வர அவங்க காதல் ஜோடியா தான் வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல தமிழா தமிழா பாண்டியன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல குஷ்பு எந்த அளவுக்கு ஃபேமஸா இருந்தாங்களோ அதே அளவுக்கு அவங்கள பத்தின நிறைய சர்ச்சைகளும் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு 4 பத்திரிகையாளர், அதுல தமிழா தமிழா பாண்டியனும் இருந்திருக்காங்க. ஒரு ஹோட்டலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல குஷ்பு வந்து பயங்கரமா குடிச்சுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டே நடந்து வந்திருக்காங்க. அவங்கள தாங்கிக்கிட்டு பிரபல நடிகரான அப்பாஸ், அப்பாஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும் தானே, அப்பாஸ் குஷ்புவை தாங்கிக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் பயங்கரமா போதையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கார்ல ஏறி போயிட்டாங்களாம். என்ன இந்த டைம்ல குஷ்பு அப்பாஸ் கூட இருக்காங்க அப்படின்னு நாங்க 4 பேருமே பயங்கர ஷாக் ஆயிட்டோம். இது என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு தமிழா தமிழா பாண்டியன் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இன்னொரு இன்டர்வியூல sundar c sir வந்து ரொமான்ஸ் விஷயங்கள்ல எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த உலகத்திலேயே ரொமான்ஸ் பண்ண தெரியாத ஒரே ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா சுந்தர்சியா தான் இருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப வீக். ரொமான்டிக்கா ஏதாவது பண்ணலாம் நம்ம ட்ரை பண்ணா அதை அண்டர்ஸ்டாண்ட் கூட அவர் பண்ணிக்க மாட்டாரு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேண்டில் நைட் டின்னருக்கு நம்ம போல அப்படின்னு கூப்பிட்டா மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல எப்படி முகம் தெரியும், அங்க போய் என்ன பண்றது, அதுக்கு வீட்லயே சாப்பிடலாம் அப்படின்னு sundar c சொல்லுவாராம். சரி ஏதாவது ஒரு ரொமான்டிக்கா ஒரு ரைடு போலாம் அப்படின்னா இல்ல இல்ல இந்த டைம்ல போனா எனக்கு சளி பிடிச்சிரும் அப்படின்னு sundar c வீட்லயே தூங்கிடுவாராம். sundar c வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய டைரக்டர். சோ அவரை வந்து இப்படி பப்ளிக் பிளேஸ்ல இவ்வளவு ஓப்பனா குஷ்பு சொல்லியிருக்க வேணாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, அது இன்னும் வேடிக்கையா இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும், அதாவது சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக் அப்படின்றது ஒரு பீச்சுக்கு போயிட்டு அங்க உட்கார்ந்துக்கிட்டு நாங்க 2 பேரும் கை பிடிச்சிட்டு சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுதான் அவரை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக். அந்த டைம்ல அவர் எனக்கு மல்லிப்பூ வாங்கி தருவாரு, அதை நான் தலையில வச்சுக்கிட்டே அப்படின்னா அவர் பயங்கரமா சந்தோஷப்படுவார். இவ்வளவுதான் அவரை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ். ஆனா நாங்க 2 பேருமே செலிபிரிட்டிஸா இருந்ததுனால ஆரம்ப காலகட்டத்துல எங்களால பீச்சுக்கெல்லாம் போகவே முடியல, ஏன்னா கூட்டம் கூடிடும். அதனால அப்படி ஒரு விஷயமே எங்க லைஃப்ல நடந்தது இல்லைன்னு குஷ்பு சொல்லியிருக்காங்க. குஷ்பு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய நடிகையா மாறினதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா?
நார்மலா ரெண்டு விதமா பிரிப்பாங்க. சில ஹீரோயின்ஸை இவங்க ரொம்ப மாடர்ன் ஹீரோயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஹீரோயினை ஏதாவது ஒரு கிராமத்து கேரக்டர் இல்ல ஏதாவது ஒரு குடும்ப பாங்கான கேரக்டர் அப்படின்னா இந்த ஹீரோயினை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு டைரக்டரோ ப்ரொடியூசர்ஸோ முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டையுமே ஒரே ஆளால பண்ண முடியும் அப்படின்னா அந்த டைம்ல குஷ்பு தான். எக்ஸாம்பிளுக்கு அண்ணாமலை படத்தை எடுத்து பாருங்களேன். ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லா செம மாடர்ன் லுக்ல ரொம்ப கிளாஸியா இருப்பாங்க. ஆனா அப்படியே நம்ம செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்ப பொண்ணா, ஒரு அம்மாவா, ஒரு மனைவியா, ஒரு தலைவியா ரொம்ப அமைதியா சாஃப்டா நடிச்சிருப்பாங்க. அப்படியே கேரக்டர் சேஞ்ச், அதுவும் ஒரே படத்துல. உங்க எல்லாருக்குமே குஷ்பு இட்லி ஞாபகம் இருக்கும் கரெக்டா? எல்லாருமே அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பிரபுவும் இவங்களும் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல குஷ்பு நடந்து வந்துட்டு இருக்கும்போது பிரபு டக்குன்னு போயிட்டு அவங்க கண்ணத்தை கிள்ளி ஆகா இட்லி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபுக்கு சேட்டையை பாத்தீங்களா? அந்த டைம்ல நம்ம தமிழ்நாட்டு இட்லி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா நல்லா புசு புசுன்னு இருக்குமா. அந்த டைம்ல தமிழ்நாட்டுல புசு புசுன்னு இருந்த ரெண்டே விஷயம், ஒன்னு இட்லி, இன்னொன்னு குஷ்புவோட கண்ணம் தானா. பிரபுவே புசு புசுன்னு தான் இருக்காரு. இன்னைக்கு அவங்க அரசியல்லையும் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய நடிகையாவும் இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல கூட ஒரு இன்டர்வியூல கலந்து கொள்ளும் போது எல்லாரையும் சிரிக்க வச்சு அவங்க மனசுல இருக்கிறத ஓப்பனா வெளிப்படையா பேசுறாங்களே, இந்த மனசு நிறைய பேருக்கு இருக்காது அப்படின்னு குஷ்புவோட ஃபேன்ஸ் எல்லாம் இவங்கள பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராச்சும் 90s இல்ல 80s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எப்போது குஷ்புவோட ஃபேனா இருந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.